வணக்கம் தனுசு ராசி நண்பர்களே, Kovai Astro சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். 2025ஆம் ஆண்டில் தனுசு ராசிக்காரர்களுக்கு பல்வேறு துறைகளில் முன்னேற்றங்கள், மாற்றங்கள் மற்றும் சவால்கள் இருக்கும். இவை வியாழன், சனி, சுக்கிரன், ராகு கேது போன்ற கிரகங்களின் நிலைகளை பொறுத்து அமையும். வியாழனின் சாதகநிலை சிறிய அளவில் உள்ள வியாபாரங்களை பெரிதாக மாற்றும். ஜூலை மாதத்தில் வியாபார ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக வாய்ப்புகள் அதிகம். ராகு கேதுவின் பாதிப்பால் சில போட்டிகள் அல்லது திட்டங்களில் இழப்புகள் சந்திக்க வாய்ப்பு உள்ளது. ஜனவரி முதல் ஏப்ரல் வரை புதிய புது முயற்சிகளை தொடங்கலாம். 2025ஆம் ஆண்டு உத்தியோகத்தில் சிறந்த முன்னேற்றத்தை காணலாம். சனி மற்றும் வியாழனின் சாதகமான நிலை உங்கள் கடின உழைப்பிற்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். ஏப்ரல் முதல் செப்டம்பர் வரை உயர் பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ள நேரிடும். மார்ச் மற்றும் அக்டோபர் மாதங்களில் வேலைப்பளு அதிகரிக்கக்கூடும். உறுதியுடன் செயல்பட வேண்டும். பிப்ரவரி, மே, ஆகஸ்ட் மாதங்கள் வேலை செய்வோருக்கு சிறந்த மாதமாக அமையும். செல்வம் அதிகரிக்கும் காலமாக இருக்கும். பங்குச் சந்தை, நிலம் முதலியவற்றில் நீண்டகால லாபம் காண்பீர்கள். ஜூன் மற்றும் அக்டோபர் மாதங்களில் முதலீடுகளில் ஈடுபட வேண்டாம். மே, ஆகஸ்ட் மற்றும் டிசம்பர் பணவரவுக்கு சிறந்த மாதமாக இருக்கும். குடும்ப உறவுகளில் பிரச்சினைகள் குறையும். திருமணம் மற்றும் புது குழந்தை வரவு போன்ற சந்தோஷ தருணங்கள் நடக்கலாம். சனியின் பாதிப்பு முதியவர்களின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தும்படி செய்யும். வியாழனின் ஆதரவால் உறவில் புரிதல் மற்றும் நெருக்கம் அதிகரிக்கும். ஏப்ரல் மற்றும் ஜூலை மாதங்களில் சிறு தவறுகள் கசப்பான சூழல் ஏற்படுத்தலாம். காதலால் பிரிந்து வாழ்ந்தவர்கள் மீண்டும் ஒன்று சேர வாய்ப்பு உண்டு. குழந்தைகளின் கல்வி மற்றும் திறமைகளில் சாதகமான முன்னேற்றம் காணப்படும். பெரிய குழந்தைகள் வேலைவாய்ப்புகளில் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவார்கள். 2025ஆம் ஆண்டு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் காலமாக அமையும். மார்ச் மற்றும் செப்டம்பர் மாதங்களில் தேர்வுகளில் சாதனைகள் காணலாம். வியாழனின் கிரகநிலை வெளிநாட்டுப் படிப்பிற்கு வாய்ப்புகளை உருவாக்கும். கவனச்சிதறலை தவிர்த்து திட்டமிட்டு படிக்க வேண்டும். ராகுவின் பாதிப்பு காதல் வாழ்க்கையில் தவறான புரிதல்களை உருவாக்கலாம். ஜூன் மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் காதல் உறவுகள் உறுதியாக மாறும். அரசியல்வாதிகளுக்கு ஜனவரி முதல் மே வரை சாதகமான காலமாக இருக்கும். உங்கள் செயல்பாடுகள் மேம்பட்டு புதிய ஆதரவாளர்களை பெறுவீர்கள். அக்டோபர் மற்றும் நவம்பர் மாதங்களில் எதிர்ப்புகளை எதிர்கொள்ள நேரிடலாம். கலைத்துறையில் ஈடுபட்டவர்களுக்கு மே மாதத்தில் பெரும் சாதனைகள்.
டிசம்பர் மாதத்தில் உங்கள் திறமையை உலகம் அறியும். நீண்ட கால லாபத்திற்கான சிறந்த நேரம். நில பிரச்சினைகள் நேர்மறையாக முடிவடையும். பிப்ரவரி மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் சொத்து சேர்ப்புகள் உச்சமாக இருக்கும். ஆரோக்கியம் முழுமையாக இருக்க உங்கள் வாழ்க்கை முறையில் மாற்றங்களை செய்ய வேண்டும். வலி சம்பந்தமான பிரச்சினைகளில் கவனம் செலுத்த வேண்டும். ஏப்ரல் முதல் ஜூலை வரை ஆரோக்கியத்திற்கான சிறந்த நேரம். வட்டாரத்தில் உங்கள் பிரபலம் அதிகரிக்கும். சமரசம் செய்ய சில சூழ்நிலைகள் தோன்றலாம். ஜூன் மற்றும் அக்டோபர் மாதங்களில் வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். கல்வி அல்லது தொழிலில் வெளிநாட்டில் அறிமுகம் கிடைக்கும். வியாழனின் உங்கள் மனநிலையை அதிகரிக்கும். திடீர் முடிவுகள் அல்லது மன அழுத்தம் உருவாகலாம். ஆனால் தியானம் மற்றும் வழிகாட்டுதல் அவற்றை சமாளிக்க உதவும். தனுசு ராசி அன்பர்களே, 2025ஆம் ஆண்டு உங்கள் முயற்சிகளால் வெற்றியை அடைய வேண்டிய ஆண்டாகும். புத்திசாலித்தனமாக செயல்பட்டு தவறுகளை தவிர்த்தால் உங்கள் வாழ்க்கையின் பல துறைகளிலும் முன்னேற்றம் காணலாம். சூழ்நிலைகளுக்கு அமைவாக செயல்படுங்கள், வெற்றி உறுதி. இவை பொதுவான முன்னோக்கிகளாக இருக்கின்றன. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து உங்கள் கிரக நிலைகளை அறிந்து நிபுணர் ஆலோசனை பெறுவது மிகவும் முக்கியம். உங்களின் தன்னம்பிக்கை மற்றும் உழைப்பின் மூலம் நீங்கள் சந்திக்கும் சவால்களை வெற்றிகரமாக சமாளிக்கலாம். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்தி மகிழ்ச்சியான வாழ்க்கையை அடையுங்கள். வீடியோவை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தாருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். லைக் செய்யவும், கமெண்ட் போடவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். மேலும் அப்டேட்களுக்கு பெல் ஐகான் அழுத்தவும். நன்றி.